அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கடவுள் கைமாறு செய்வார் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை வார்த்தைகளின் கருத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கடவுள் இந்த உலகிலும் கைமாறு அளிப்பார், மறு உலகிலும் கைமாறு அளிப்பார் என்றுதான் இந்த இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப கடவுள் இந்த உலகிலும் கைமாறு அளிப்பார், மறு உலகிலும் கைமாறு அளிப்பார் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே இந்த உலகில் நாம் நன்மை செய்து வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலகில் நாம் நல்ல செயல்களை செய்து வாழ்வோம் என்று சொன்னால், இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக்கொள்வோம். மாறாக இந்த உலகில் நாம் மனம் மாறாமல் தொடர்ந்து தீய காரியங்களை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை தண்டிப்பார், மறு உலகிலும் நிலை வாழ்வை இழந்து நாம் நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்றுதான் இந்த இறை வார்த்தை நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. திரு வெளிப்பாடு புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகளில் இசபேல் என்கிற ஒரு பெண்ணை குறித்து பார்க்கிறோம். தியத்திரா திருச்சபையில் உள்ள இசபேல் என்ற இந்த பெண் நெறிகேடான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். ஆனால் ஆண்டவர் இந்த பெண் மனமாற வாய்ப்பு கொடுக்கிறார். இந்த பெண்ணோ ஆண்டவர் கொடுத்த அந்த வாய்ப்பை புறக்கணித்து விட்டு தொடர்ந்து நெறிகேடான வாழ்க்கை வாழ்வதால் இந்த பெண்ணை படுத்த படுக்கையாக்குவேன், இந்த பெண்ணின் பிள்ளைகளை நான் கொன்று அழிப்பேன் என்று ஆண்டவர் சொல்வதாக திரு வெளிப்பாடு புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். மேலும் இந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டு நெறிகேடான வாழ்க்கை வாழ்கிற மக்கள் மனம் மாறவில்லை என்றால் அவர்களையும் இந்த உலகில் நான் கொடிய வேதனைக்கு உள்ளாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்வதாக அந்த இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகில் நாம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அவருக்கு உகந்த ஒளியின் மக்களாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வையும் பரிசாக பெற்றுக் கொள்வோம். மாறாக கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிகேடான வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் இந்த உலகிலும் நம்மை தண்டிப்பார், மறு உலகிலும் நாம் நிலை வாழ்வை இழந்து நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவேதான் புனித பேதுரு தான் எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் செயலுக்கேற்ப கடவுள் தீர்ப்பு வழங்குவார். எனவே இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் அவருக்கு அஞ்சி அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து ஆசி பெற்ற மக்களாக வாழுங்கள் என்று சொல்லி புனித பேதுரு அங்கு சொல்லுவார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் இந்த உலகில் நன்மையான காரியங்களை மட்டுமே செய்து வாழ்வோம். அப்பொழுது கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படி வாழ்ந்தால் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் இந்த உலகில் நாங்கள் உயிர் உள்ள நாள் வரையிலும் நன்மையான காரியங்களை மட்டுமே செய்து இந்த உலகில் ஒளியின் பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.